ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பென்ட்ரைவை எப்படி பூட் பண்ணுறது, எப்படி பூட்டபிள் பென்ட்ரைவாக மாற்றுறது அதான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு வென்டாய் சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணி அதை இன்ஸ்டால் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணும்போது அந்த வென்டாய் தான் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இன்ஸ்டால் now கொடுத்துருங்க. இதில் வந்து எஸ்ன்னு கேட்கும், அங்கே என்ன கேட்குதோ அதை டைப் பண்ணிடுங்க. ஏன்னா உங்கள் பென்ட்ரைவ் வந்து ஃபார்மேட் பண்ணவான்னு தான் கேட்கும். எஸ்ஸு கொடுத்துருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 100% ஓடும். இந்த வென்டாய் சாஃப்ட்வேர், அதான் அந்த வென்டாய் சாஃப்ட்வேர் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, மல்டிபிள் ஓஎஸை வந்து இதில் வச்சுக்கலாம். நம்ம உங்கள்கிட்ட விண்டோஸ் 10 இருக்குது, விண்டோஸ் 7 இருக்குன்னா இந்த ஓஎஸில் வச்சுக்கலாம். அது எப்படி வைக்கிறதுனா பார்ப்போம். இப்போ வந்து this PC போய்க்குவோம். நம்ம டவுன்லோட் பண்ண சாஃப்ட்வேரை வந்து காப்பி பண்ணிக்குவோம். இது வந்து நான் விண்டோஸ் 10 வச்சுருக்கேன். இதை கிளிக் பண்ணி காப்பி கொடுத்துருவோம். இதை தான் நம்ம பண்ண software pen drive boot out பண்ணுற மாற்றினோம். காப்பி பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட்டு பண்ணாலே போதும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100% ஓடும். 100% ஓட்டும். ஃபஸ்ட்டு டவுன்லோடு பண்ணுறோம். டவுன்லோட் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணுறோம். எஸ் மட்டும் கேட்கும், ஃபார்மேட் பண்ணுறது தான் எஸ்ன்னு கேட்கும். அதை மட்டும் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு எப்படி பூட்டபிள் பென்ட்ரைவாக ஆக்குறது, அதுக்கப்புறம் எப்படி ஓஎஸ் போடுறதுன்னு பார்ப்போம். Okay, thank you guys.